அனைத்து அரசுகளும் மதுவை வருமானத்திற்கான வழியாக பார்ப்பதாக விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். முருகசாமி இயக்கத்தில் உருவாகியுள்ள குயிலி படத்தின் இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா நிகழ்ச்சி சென்னை வடபழனியில் உள்ள பிரசாத் லேபில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பேசிய திருமாவளவன், தமிழ்நாடு மட்டுமல்ல மற்ற மாநில அரசுகளும் மதுவை வருமானத்திற்கான வழியாக பார்ப்பதாகவும் இந்த கவலை தமக்கு 10 ஆண்டுகளாக இருப்பதாகவும் கூறினார்.
அதை ஒரு தேசிய கொள்கையாக இந்திய ஒன்றிய அரசே ஏற்றுக்கொண்டு எந்த மாநிலத்திலும் மதுக்கடைகள் திறக்கக்கூடாது, வருவாய்க்கு வேறு வழிகளை தேடிக்கொள்ள வேண்டும் என்று வழிகாட்டக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை இந்திய ஒன்றிய அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றினோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.